வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தமிழ் மக்களின் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை என எந்த ஒரு விடயமும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வருடாந்த சடங்கு மாத்திரமே எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஒரு சம்பிரதாயமாகவே உள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் முக்கிய பிரச்சனையான இனப்பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி எந்த ஒரு தீர்வையும் முன்வைக்கவில்லை. 2025ஆம் ஆண்டின் கொடுத்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஜனாதிபதி எதுவும் சொல்லவில்லை. தமிழ் மக்களின் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை என எந்த ஒரு விடயமும் இதில் உள்ளடங்கப்படவில்லை என்றும், ஆசிய வங்கி உள்ளிட்ட வெளிநாட்டு வங்கிகளில் கடன் பெற்று அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து செல்வதாக ஜனாதிபதி கூறுகின்றார் என்றும், அவ்வாறு பெறும் கடன்களை எந்த வகையில் இவர்கள் அடைக்கப் போகின்றார்கள், அதுவும் மக்களின் தலைகளில் தான் சுமத்தப்படும். வழமையாக ஒரு அரசாங்கம் வருடாந்தம் கொண்டு வரும் ஒரு வரவு செலவு திட்ட சடங்காகவே இந்த வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளது. அதாவது இது ஒரு வெற்று வரவு செலவு திட்டம் என்று தெரிகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். இது இப்படி இருக்க ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு தமிழ் மக்களை ஏமாற்றிவிட்டது. எனவே வரவு செலவு திட்டம் தொடர்பில் எமது கட்சியால் கடுமையான தீர்மானம் எடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு உட்பட தமிழ் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜனாதிபதி anura kumara dissanayakவுடன் பேச்சு நடத்துவதற்கு நேரம் கோரி இருந்தோம். கடந்த மாதம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்குரிய பதில் ஜனாதிபதி தரப்பிலிருந்து இன்னும் வழங்கப்படவில்லை என்றும், தமிழரசு கட்சிதான் மூன்றாவது பெரிய கட்சியாகும். அந்த கட்சியில் வழங்கப்பட்ட கடிதத்துக்கு ஜனாதிபதி ஒருவர் பதில் வழங்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே வரவு செலவு திட்டம் பற்றி நாமும் காத்திரமானதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசின் 2026 வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு சலுகைகள் இல்லாத சர்வதேச நாணய நிதியத்தின் வெறும் வரவு செலவு திட்டமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்திருக்கின்றார்.
நாடாளுமன்ற வளாகத்தில் ஊடகங்களிடம் நேற்று மாலை கருத்து வெளியிட்ட சஜித் இது தொடர்பில் மேலும் கூறியவை வருமாறு, அதாவது இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்டதொரு வரவு செலவு திட்டமாக அமையவில்லை. நாட்டு மக்கள் இன்று பல துயரகரமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றது. வேலையின்மையும் அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% மேலாக பங்களிக்கும் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் தொழில் நடவடிக்கைகள் வீழ்ச்சி கண்டு அவர்களது வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளன. இவர்களை பாதுகாக்க இந்த அரசால் முடியாது போயுள்ளது. விவசாயிகள், மீனவர்கள், சுயதொழில் புரிவோர், வேலையில்லா பட்டதாரிகள் என அனைவரும் தங்கள் பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வுகளும் இல்லாமல் தவிக்கின்றார்கள். இந்த வரவு செலவு திட்டமானது ஏமாற்று பொய்கள் வேலைகள் தமது இருப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் வரவு செலவு திட்டமாக அமைந்தும் இருக்கின்றது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்ட கட்டமைப்பு சட்டம் ஒன்றை உருவாக்குவேன் என்று ஜனாதிபதி கூறினாலும் அரசுடன் தொடர்புடையவர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் இந்த நேரத்தில் இது தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று சுற்றறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். இதற்கு முன்னர் இந்த அரசு போதைப்பொருள் கடத்தல் குறித்து ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டும் வந்தன. ஆனால் இன்று திசை காட்டி அரசை சேர்ந்தோர் இந்த போதைப்பொருள் கடத்தலில் சிக்கிய பிற்பாடு இவற்றை ஊடகங்களில் காண்பிப்பதை தவிர்த்து அதனை மறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இரட்டை நாக்கு கொண்ட அரசாக இது காணப்படுகின்றது. மக்களுக்கு நிவாரணம் வழங்காத IMF எழுதிய வரவு செலவு திட்டத்தின் வடிவத்தை எடுத்த வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எதுவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடங்கி காணப்படவில்லை. முன்மொழியப்பட்டுள்ள வரவு செலவு திட்டங்களுக்கு மிக குறைந்த தொகையே ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் 2025 வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை பார்க்கும்போது ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு ஒதுக்கீடுகளினதும் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கை முன்வைக்கப்பட வேண்டும். அது இன்னும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இவ்வாறு முன்னேற்ற மீளாய்வுகளை சமர்ப்பிக்காத நிதியமைச்சரான ஜனாதிபதி இன்று பொய்களை அடுக்கி வைத்தார். இந்த ஆளும் தரப்பினர் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றி வருகின்றார்கள். அரசுக்கு இன்னும் மனச்சாட்சி வரவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இப்படி இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயற்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பல வருடங்களாக தொடர்ச்சியாக அனுமதி பத்திரத்துடன் கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருகின்றது. இதனால் குறித்த பகுதி பாரிய குழியாக காணப்படுகின்றது.
அருகில் பல குடும்பங்கள் வசிப்பதால் இயற்கையால் குறித்த குடும்பங்கள் நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாலும் அனுமதி பத்திரத்துடன் அனுமதி பத்திரத்திற்கு அதிகமாக தொடர்ச்சியாக மணல் அகழப்பட்டு வருவதாலும் தொடர்ந்து மணல் அகழ்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்குவதை உடன் நிறுத்துமாறு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்தும் இருக்கின்றது. புதிதாக திருமணம் முடிப்பவர்களுக்கு காணிகள் வழங்குவதற்கு இடம் இன்மையாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த மணல் அகழும் இடத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை பிரதேச சபையின் 12ஆம் வட்டார உறுப்பினர் அலஸ்டன் அவர்கள் குறித்த பகுதியில் மணல் அகழப்படுவதற்கான அனுமதியை உடன் நிறுத்துமாறு கடிதம் மூலம் கிராம அலுவலரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். கட்டைக்காடு பகுதியில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.